அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய பிரார்த்தனை நேரம் நிகழ்ச்சியில உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. எப்பவும் போல ஒரு சின்ன குட்டி கதையோட ஆரம்பிக்கலாம். ஒருவர் ரொம்ப நாள் வரைக்கும் தனக்கு புத்திரபாகியம் இல்ல அப்படின்னு சொல்லி கடவுள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டே இருந்தார். ஒரு நாள் கடவுள் அவருக்கு முன்னாடி தோன்றி, உனக்கு அழகும் அறிவும் இருக்கிற பையன் வேணுமா, இல்ல ஆயுசு நிறைய இருக்கிற பையன் வேணுமா அப்படின்னு கேட்டார். ஆனா ஆயுசு நிறைய இருக்கிற பையன் அடிமுட்டாளா வளருவான், பரவாயில்லையா அப்படின்னு கேட்டார். உடனே இவரும் சொன்னாரா, இல்ல எனக்கு அழகும் அறிவும் இந்த மாதிரி அன்புமா இருக்கக்கூடிய பையனே போதும் அப்படின்னு சொன்னார். கடவுளும் அவர் கேட்ட வரத்தை கொடுத்துட்டு மறைஞ்சு போயிட்டார். இந்த குழந்தை அன்போடையும் அறிவோடையும் அழகோடையும் பிறக்கிறது மகா சிறந்த பக்திமானா இருக்கான். பெரியவர்கள் கிட்ட மரியாதையை நடந்து கொள்கிறான், எல்லாம் பண்றான். அந்த பையனுக்கு ஒரு 15 வயது ஆகிவிட்டது.
16ஆம் பிராயம் வரும் பொழுது அந்த பையனானவன் மரணம் அடைந்துடுவான்னு அப்பா அம்மாக்கு தெரியும். ஆகவே அவர்கள் பயந்து நடுங்கிண்டு இன்னும் ஒரு வருஷம் தானேன்னு தனிமையில அழுதுன்னு இருக்கிறத பார்த்த உடனே அந்த பையன் கண்டுபிடிச்சுடுறான். அப்பா அம்மா கிட்ட மறக்காமல் உண்மையை சொல்லுங்கள்னு கேட்க அப்பா அம்மா நடந்த விஷயத்த சொல்ல அந்த பையன் நேரா பெருமானை சரணடைறது, சிவபெருமானை சரணடைஞ்சு பூஜை பண்றது. யமன் வந்து அவனுடைய உயிரை எடுக்க போகும் பொழுது சிவனே வந்து தடுத்த மார்க்கண்டேயருடைய கதையை தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அதனால இறைவனுடைய அருள் இருந்தா எப்பேற்பட்ட தலைவிதியை கூட மாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கு மார்க்கண்டேய சரித்திரம், துருவ சரித்திரம் இதெல்லாம் நமக்கு உதாரணமாக திகழ்கின்றது. நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம எப்போதுமே நிறைய கதைகள் சொல்லி வளர்த்திருக்கோம் சிறு வயதிலிருந்து. நம்முடைய பரம்பரை, நம்முடைய தலைமுறையினர், நமக்கு அடுத்த தலைமுறையினர்ல இருக்கிறவங்க எல்லாமே கூட நிறைய கதை கேட்டு வளர்ந்திருப்போம். நம்ம நிறைய கதைகள் அந்த குழந்தைகளுக்கு சொல்லியிருப்போம். ஆனா இப்போ பல மேல்நாட்டு தாக்கங்களுடைய விளைவால அவர்களுடைய கதையை சிடிலையும் அதுலயும் இதுலயும் போட்டு அதை ஃபாலோ பண்ணினா போதும் அப்படிங்கிறது. ஒரு தடவை ஒரு பெரியவர் என்னிடம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார், போக்கிமான் தெரிகிற குழந்தைகளுக்கு ஹனுமான் தெரியல அப்படின்னு சொல்லி. அதை முன்னெடுத்து செல்ல வேண்டியது நம்மை போன்றவர்களுடைய கடமை. ஒரு ஒரு குழந்தைக்கும் மார்க்கண்டேய சரித்திரம், துருவ சரித்திரம், ஆண்டாளுடைய சரித்திரம், கஜேந்திர மோட்சம் போன்றவை முக்கியமாக தெரிந்திருக்க வேண்டும். என்றால் ஆபத்து காலத்தில் பகவான் நம்மை ரட்சிப்பதற்கு ஓடி வருவார் அப்படிங்கிற நம்பிக்கையை சிறு வயதிலிருந்தே நம்முடைய குழந்தைகள் மனதில் விதைக்கிறது நம்முடைய கடமை. அதனால நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வீட்டுல இருக்கிற குழந்தைகளுக்கு வெளி உலகம் அவர்களுக்கு தெரியும், இருந்தாலும் நம்முடைய தர்ம நெறிப்படி நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து கட்டாயம் அவர்களுக்கு சொல்லணும் அப்படின்னு உங்க இடையிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற 30ஆம் தேதி அகோபிலம் சுருட்டப்பள்ளி, மன்னிக்கவும், சோளிங்கர் சுருட்டப்பள்ளி திருத்தணி நம்மளுடைய ஆன்மீக டூர் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 100 பேர் வரைக்கும் கலந்துக்கிறாங்க. அநேகமா அடுத்த புதன்கிழமை நம்ம சோளிங்கர்ல இருந்து தான் நம்ம பிரார்த்தனை நேரத்தை லைவ் கொடுப்போம் அப்படின்னு நம்புறேன். நம்ம பெருமாள் கிட்ட வேண்டின்னு நல்லபடியா எல்லாரும் அந்த டூர்ல கலந்துட்டு பத்திரமாக திரும்பி வர்றதுக்கு பெருமாள் எங்களுக்கு அருளட்டும். நாம் அனைவரும் அந்த லைவ்ல அங்கேருந்து நான் உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு யார் யார் பிரார்த்தனை நேரத்துல என்னென்ன பிரார்த்தனைகள் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைய பிரார்த்தனையில் நம்மோடு கலந்து கொள்பவர்கள் திரு லட்சுமி நரசிம்மன் ராஜாராமன், திருமதி பிரேமாரமணி, நம்முடைய மத்தியம அட்மின் குழுவினர், சபா மெம்பர் குழுவினர், திருமதி விஜயார் கிருஷ்ணன், கந்தசுவாமி மாரியப்பன், திருமதி கீதா ஜி, ஸ்ரீதேவி ராம்ஜி, ஆஷா மொய், இவர்கள் அனைவரும் நம்மோடு இன்றைய பிரார்த்தனையில் இணைகின்றார்கள்.
அனைவரும் நலமாக இருக்க கூட்டு பிரார்த்தனை செய்வோம் அப்படின்னு ஆஷாமாயி அவர்கள் தங்களுடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கின்றார்கள். இறைவா, அனைவருக்கும் நல்வாழ்வு தர வேண்டும், வேண்டியவை அருள வேண்டும் என்று திருமதி பிரேமாரமணி அவர்கள் அனைவருக்காகவும் பிரார்த்திக்கிறார். அம்மா வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க, அவங்க பையன் பேர் அரவிந்தன், மறுமணத்திற்காக மிகவும் கஷ்டப்படுகிறார்கள், ரொம்ப வருத்தப்படுகிறார்கள். அவர்களுக்காக கூட்டு பிரார்த்தனை செய்வோம்னு திருமதி ஆஷாமாயி அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். நிச்சயமாமா அவருடைய மன வாழ்க்கையானது அற்புதமாக நிம்மதியாக நல்லபடியாக நடந்து அவர் சீரும் சிறப்புமாக இல்லறம் நல்லறமாக விளங்க இறைவனிடத்துல பிரார்த்தித்துக் கொள்வோம். மதுரையில இருக்கிற மீனாட்சி சுந்தரேஸ்வரரை போய் தரிசிச்சு தாயாரிடத்துல அம்பாளிடத்துல பிரார்த்தனை பண்ண சொல்லுங்க. நிச்சயமாக கூடிய சீக்கிரம் அவருடைய விருப்பப்படியே நல்ல வரன் அமைய மத்தியமர் அனைவரின் சார்பாகவும் நம்முடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கின்றோம். 3 பேர் கேன்சரால் மிகவும் துன்பப்படுகிறார்கள். கீதா அக்கா, பத்மினி மற்றும் உஷா அக்கா அவர்கள் நோயின் தாக்கம் குறைவாக இருந்து அவர்களுடைய வாழ்நாளை நிம்மதியாக கடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிச்சயமாமா திருமதி கீதா, திருமதி பத்மினி, திருமதி உஷா மூவரும் கேன்சர் நோயின் தாக்கத்திலிருந்து அதிகமாக பாதிக்கப்படாமல் வெகு விரைவில் சிகிச்சையின் மூலம் குணமாக அவர்களுக்கு உடல் வலிமையையும் மன வலிமையையும் தருமாறு இறைவனிடத்தில் பிரார்த்தித்துக் கொள்வோம். என் தோழி சோபனாவின் மகள் இந்திராவுக்கு திருமணம் நல்லபடியாக நடக்க மாப்பிள்ளை அமைய கூட்டு பிரார்த்தனை செய்யுங்கள்னு பிரார்த்திக்கிறாங்க. நிச்சயமா சோபனாவினுடைய மகளாகிய திருமதி செல்வி இந்திரா அவர்களுக்கு அவர்கள் விருப்பப்படி நல்ல மணமகன் அமைந்து இல்லறம் நல்லறமாக விளங்க நாம் பிரார்த்தனை செய்வோம். என் தோழி சோபனாவின் பையனுக்கு குழந்தை பிறக்க வேண்டி அனைவரிடமும் மன்றாடி கேட்டுக்கொள்கிறார். நம்ம குரூப் பத்தி சொன்னோம், கூட்டு பிரார்த்தனை அனைவரும் செய்வாங்க, நிச்சயமாக நல்லபடியாக குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருக்கேன். எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை செய்யுமாறு வேண்டிக் கொள்கிறார்கள். சோபனா மேம், கவலையே படாதீங்க. உங்க பையனுக்கு கூடிய சீக்கிரம் நல்லபடியாக குழந்தை பாக்கியம் கிட்ட எங்கள் அத்தனை பேருடைய பிரார்த்தனைகளையும் இறைவனிடத்துல சமர்ப்பிக்கிறோம். திருப்புல்லானின்னு ராமநாதபுரத்துக்கு பக்கத்துல இருக்கிற கஷேத்திரம், அங்க இருக்கக்கூடிய தாயாரானவள் பத்மாசனி தாயார் அப்படின்னு திருநாமமுடையவள். அந்த தாயாருக்கு பாயச நைவேத்தியம் பண்ணி அந்த பாயசத்தை அருந்தினா நம்பிக்கையோட அந்த ரிச்சுவல் நம்ம செஞ்சோமானா நல்லபடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு தடவை முடிஞ்சா அங்க போய் தாயாரை தரிசிச்சுட்டு அந்த பாயசம் வந்து எப்போதுமே பிரசாதமாக கொடுக்கப்படும். அந்த பாயசத்தை வாங்கி குடிச்சிட்டு பெருமாள் கிட்ட மனப்பூர்வமா வேண்டிட்டு வாங்கோ. அங்க இருக்கிற சந்தான கிருஷ்ணன் சன்னதியை மறக்காம சேவிச்சு அங்க ஒரு அர்ச்சனை பண்ணி சங்கல்பம் பண்ணிட்டு வேண்டிக்கோங்க. கூடிய சீக்கிரம் உங்க வீட்டுல மழலை பாக்கியம் நிச்சயமா கிடைக்கும். அந்த மனப்பூர்வமா நம்பி அதை செய்யுங்க.
அனைவருடைய பிரார்த்தனையும் நிறைவேற இறைவனை வேண்டுகிறேன்னு திருமதி கிருஷ்ணகுமாரி சுவாமிநாதன் அவர்கள் பிரார்த்திக்கிறார். நம் மத்தியமர் தோழி ஒருவருடைய பேரன் சீக்கிரமாக பேச வேண்டும். அவருக்கு வந்து இந்த ஸ்பீச் தெரப்பில இருக்காரு. அவர் நல்லபடியா குணமாகி நல்லபடியா நம்மளை போல நார்மலா பேசணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். எனக்கு தெரிஞ்சு 2-3 பேர் இந்த பிரார்த்தனையை சொல்லியிருக்காங்க. இப்ப அது நம்ம அந்த காலத்துல என்ன பண்ணுவோம்னா, வீட்டுல நிறைய பேர் இருப்பாங்க, நம்ம பேசிட்டே இருப்போம், அந்த குழந்தைகள் அதை கேட்டுட்டே இருக்கும். அதை நம்ம பேசி நம்ம பதில் சொல்லி அந்த குழந்தைங்க பேசி அதுக்கு பதில் சொல்லி எல்லாம் இருக்கும். ஆனா இப்ப டிவி முதலான சாதனங்கள்ல அவங்க தான் பேசுறாங்க, நம்ம வெறுமை கேட்கறதாவே இருக்கும், நம்ம திருப்பி அதை ரெஸ்பாண்ட் பண்ணவும் முடியல. ஆகவே குழந்தைகளிடத்துல பிறந்ததுல இருந்தே எப்போதுமே ஒரு குழந்தை 6 மாசத்துல இருந்தே தன்னுடைய உச்சரிப்புகளை எல்லாம் ஆரம்பிச்சிடும். 2 வயசுக்கு நல்லாவே பேச ஆரம்பிச்சிடும். அதனால நம்மளுடைய இதுவும் இருக்கு. அதே போல அதற்கு நிறைய மருத்துவ முனைகளும் இப்ப வந்துருது, நிறைய ஸ்பீச் தெரப்பி சென்டர்ஸ் எல்லாமே வந்துருது. அதனால அந்த குழந்தைகளும் வெகு சீக்கிரம் நல்லபடியா குணமாகி நம்மை போல பேசணும் அப்படின்னு சொல்லி இறைவனிடத்துல பிரார்த்தித்துக் கொள்வோம். விஜயார் கிருஷ்ணன் அவர்கள் போன இதுல வந்து அவங்க மகள் டெங்குவால பாதிக்கப்பட்டு குணமடைஞ்சாங்க, அதுக்கு பிரார்த்தனை நன்றி சொல்லியிருந்தாங்க. இப்ப அவங்க பேரன் பாதிக்கப்பட்டிருக்காங்களாம், அதனால அவர் சீக்கிரம் குணமாகணும் அப்படின்னு நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க. கவலைப்படாதீங்க விஜி, உங்க பேரன் சீக்கிரமே குணமடைய எங்கள் அத்தனை பேருடைய பிரார்த்தனைகளையும் இறைவனிடத்துல சமர்ப்பிக்கின்றோம். திரு கணேசன் அவர்கள் அவருடைய சொந்த ஊரிலேயே அவருக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். கவலைப்படாதீங்க சார், நிச்சயமா நீங்கள் விரும்பும்படி இந்த தை பிறந்தெடுத்து நிறைய கிரகங்கள் இப்ப குரு பயிற்சி வரப்போறது, நிறைய கிரகங்களுடைய மாறுபாடுல நன்று நிறைய நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி நீங்க முயற்சி செய்து கொண்டே இருங்கள். கூடிய சீக்கிரம் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த வேலை அமைய எங்களுடைய பிரார்த்தனைகள். லோகக்ஷேமத்திற்காக பிரார்த்தனை செய்கிறேன் அப்படின்னு திரு லட்சுமி நரசிம்மன் ராஜாராமன் அவர்கள் பிரார்த்திக்கிறார். கலிபோர்னியாவில் பரவிக்கொண்டு இருக்கும் காட்டுத்தீயின் தாக்கம் குறைய வேண்டும். அமெரிக்காவில் பனிப்பொழி அதிகமாக இருந்து அனைவரும் துன்பப்படுகிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். அவையிலிருந்து அவர்கள் கூடிய சீக்கிரம் மீளுவதற்கு தேவையான மனவலிமையை அவர்களுக்கு கொடு இறைவா அப்படின்னு பிரார்த்திக்கிறார்கள். நிச்சயமா அந்த எத்தனை மரங்கள் அழிக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு ஏக்கர் கணக்கான காடுகள் அழிக்கப்பட்டிருக்கு, காட்டுத்தீ பரவி அதனால் ஏற்படக்கூடிய புகையினால் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது கடும் குளிராலும் கடும் பனியாலும் அங்கு இருப்பவர்கள் துன்பப்படுகிறார்கள். நம்மளுடைய மத்தியமஸ்லயே நிறைய பேர் அங்க இருக்காங்க. அவர்கள் அனைவரும் அத்தனை கஷ்டங்களையும் கடந்து வர இறைவா அவர்களுக்கு உண்டான வலிமையை தருவாயாக அப்படின்னு மத்தியமர்கள் அனைவரின் சார்பாகவும் வேண்டிக் கொள்கிறோம். நோய் தொற்று நீங்கவும் உலகமெங்கும் போர் கலவரம் முடிந்து அமைதியும் சமாதானமும் நிலவ வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறாங்க. கவலைப்படாதீங்கம்மா, நம்ம இறைவனிடத்துல பிரார்த்திப்போம். எங்கும் அமைதியும் சமாதானமும் நிலவ இறைவனிடத்தில் மனமாற வேண்டிக் கொள்வோம்.
அனைவருக்கும் நல்வாழ்வை அருளுங்கள் அப்படின்னு பிரார்த்திக்கிறாங்க. Dear team members, I am searching for permanent job in my home town அப்படின்னு சொல்லி திரு கணேசன் அவர்கள் பிரார்த்திக்கிறார். Mentally depressed, please pray for me அப்படின்னு திரு கணேசன் அவர்கள் பிரார்த்திக்கிறார். கவலைப்படாதீங்க சார், நல்லபடியாக குணமாக எங்கள் அத்தனை பேருடைய பிரார்த்தனைகளையும் இறைவனிடத்துல சமர்ப்பிக்கின்றோம். அப்புறமா நான் உங்ககிட்ட ஒரு ஸ்பெஷலா ஒண்ணு வேண்டிக்கிறேன். எங்க அம்மா கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம இருக்காங்க. உடல் நலத்திற்கு தேவையான சிகிச்சை அத்தனையும் நாங்க கொடுத்துடுறோம். இருந்தாலும் அவர்களுடைய மனநலன்லையும் முன்னேற்றம் வேணும், அவங்க ஒத்துழைக்கணும். அதனால அவங்க நல்லபடியா குணமாக நீங்கள் எங்களுக்காக எங்கள் குடும்பத்தினருக்காகவும் சேர்ந்து வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு அத்தனை பேரையும் பிரார்த்திக்கிறேன். இன்றைய பிரார்த்தனை நேரத்துல நமக்காக அற்புதமான ஒரு ராமநாம பஜனையை சொல்ல வர குழந்தைகள், இந்த வர வர குழந்தைகள் ரொம்ப ஆர்வமா கலந்துட்டு இருக்காங்க. உங்களுடைய பேரனோ பேத்தியோ இல்ல உங்களுக்கு தெரிந்த அக்கம் பக்கத்து குழந்தைகளோ ராமநாமம் சொன்னா அது அழகான ஒரு வீடியோவா ஹரிசாண்டல் மோட்ல போனை இப்படி வச்சு இந்த ஹரிசாண்டல் மோட்ல வீடியோவை எடுத்து எனக்கோ பாலா சிவகுமார், கிருஷ்ணகுமாரி சுவாமிநாதன், நிகிலா ஷாம் சுந்தர், ஜெயந்தி ராம் மற்றும் கலா சந்திரசேகர் யாருக்கு வேணாலும் அனுப்பலாம். ஒருவேளை எங்களை தொடர்பு கொள்ள முடியல அப்படின்னா அட்மின் டீம்ல இருக்கிற சுபாஷ் சங்கர், மடிப்பாக்கம் வெங்கட், ஹரிப்ரியா, அப்புறம் வந்து லதா ஸ்ரீனி, அப்புறம் பர்வதம் முத்துக்குமரன் மேம், கார்த்திகேயன் காளிதாசன், யாரா இருந்தாலும் அவர்களுக்கு அனுப்பினீங்கன்னா அவங்க எங்களுக்கு அந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க. நீங்களே எங்கேயாவது கோவில்களுக்கு போகும்போது தனிமையா ஒரு இடத்துல உட்கார்ந்து உங்க போனை அழகா ஹரிசாண்டல் மோட்ல வச்சு தம்பதிகளாகவோ இல்ல உங்க குரூப்போட போனீங்கன்னா அவர்களோட சேர்ந்து ராமநாமம் சொல்லியோ இல்ல ஹரே ராம ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லியோ 2 அல்லது 3 நிமிடங்களுக்கு ஒரு பாதை அனுப்பினீங்கன்னா அதை நம்முடைய பிரார்த்தனை நேரத்துல ஒளிபரப்புவோம். எத்தனையோ பேருக்கு மன நிம்மதியாக அந்த மகாமந்திரம் அமையும். அப்படிங்கிறதுனாலதான் மீண்டும் மீண்டும் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இன்னைக்கு அந்த குழந்தைகள் நமக்காக பிரார்த்திப்பதை பார்க்கலாம்.
Rama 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 Ram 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 Jaya Rama Rama Ram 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 Rama Rama Ram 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 Jaya Rama Rama Ram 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 Dasharatha Nandana Ram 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 Dasharatha Nandana Ram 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 Dashamukha Mardana Ram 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 Dashamukha Mardana Ram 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 Pashupati Ranjana Ram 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 Pashupati Ranjana Ram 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 Papa Vimochana Ram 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 பாப விமோச்சன ராம் ராம் ராம். ராம ராம ராம் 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 ஜெய ராம ராம ராம் ராம் ராம். ராம ராம ராம் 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 ஜெய ராம ராம ராம் ராம் ராம். அநாத ரக்ஷக ராம் ராம் ராம். அநாத ரக்ஷக ராம் ராம் ராம். ஆபத் பாண்டவ ராம் ராம் ராம். ஆபத் பாண்டவ ராம் ராம் ராம். மைதிலி நந்தன ராம் ராம் ராம். மைதிலி நந்தன ராம் ராம் ராம். மாருதி வந்தித ராம் ராம் ராம். மாருதி வந்தித ராம் ராம் ராம். ராம ராம ராம் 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 ஜெய ராம ராம ராம் ராம் ராம். ராம ராம ராம் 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 ஜெய ராம ராம ராம் ராம் ராம். ஜெய ராம ராம ராம் ராம் ராம். ஜெய ராம ராம ராம் ராம் ராம்.
அழகா அந்த குழந்தைகள் எவ்வளவு அழகா ராமநாமம் சொன்னா அப்படிங்கறத பார்த்தேன் இல்லையா? நீங்களும் உங்க அக்கம் பக்கத்துல இருக்கிற குழந்தைகள் இல்ல பாட்டு கத்துக்க வர குழந்தைகள், உங்களுக்கு தெரிஞ்சவா பாடுறவா இருந்தா அந்த குழந்தைகளை வச்சு ஒரு ராமநாமம் ரெக்கார்ட் பண்ணி தர சொல்லி கூட நம்ம மத்தியமருக்கு தரலாம். இது வேர்ல்ட் வைட் நம்மளுடைய மத்தியமர் டிராவல் பண்றது யூடியூப்ல ஒளிபரப்பாகும். இந்த பிரார்த்தனை நேரத்துக்காக மற்றவர்களுக்காக செய்யற பிரார்த்தனைகள் நமக்கு நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால நாமும் இந்த குழந்தைகளை போல நிறைய இந்த மாதிரி குழந்தைகளோ இல்ல உங்க பஜன் குரூப்போ இல்ல அக்கம் பக்கத்துல தெரிந்தவர்களோ இல்ல ஒரு விழாவுக்காக கூடும் பொழுது அங்க ஒரு 2 அல்லது 3 நிமிடம் நமக்காக செலவழித்து ஒரு நாம சொல்லி அனுப்பினேன்னா அது நீங்கள் பெருமாளுக்கு செய்யற ஒரு நல்ல கைங்கரியம், மற்றவர்களுக்கு செய்யற ஒரு அற்புதமான பிரார்த்தனை அப்படிங்கறது சொல்றோம். மீண்டும் ஒரு அற்புதமான பிரார்த்தனை நேரத்தோட உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். ராதே ராதே.